அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், புயல் வந்து கொஞ்சம் கரையை கடந்திருக்குன்னு நியூஸ் வருது. சில பேர் சொல்கிறாங்க நியூஸு கரையை கடக்கலன்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், என்னவா இருந்தாலும் இறைவன் என்ன நாடி இருக்கானோ அல்ஹம்துலில்லாஹ் அதுதான் நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ், கவலைப்படாமல் மக்கள் தைரியமாக இருங்க. எந்த சோதனை வந்தாலும் அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். இன்றைய தலைப்பு வந்து நன்மையிலும் இறையச்சத்திலும் உதவுங்கள். நன்மையிலும் இறையச்சத்திலும் உதவுங்கள். நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். பாவத்திலும் பகைமையிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். நன்மையான காரியத்திலையும் இறைவன் மேலே பயமாக ஒரு காரியம் செய்யும் போகும்போது அந்த அது செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிற விதத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணாக்கா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு நன்மையை அள்ளி கொடுப்பான். அதே பாவமான காரியத்துலேயும் ஒருத்தவங்களை கொலை பண்ணணும், ஒருத்தவங்களை இன்சல்ட் பண்ணணும், ஒருத்தவங்களை பகைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்தால் அல்லாஹ் நரகத்தை நோக்கி தான் தள்ளுவான். இது வந்து அத்தியாயம் 5 வசனம் 2 அனஸ் அலி அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் சகோதரன் அக்கிரமக்காரனாக இருக்கும் நிலையிலும் பாதிக்கப்பட்டவனாக இருக்கும் நிலையிலும் அவனுக்கு உதவி செய். உன் சகோதரன் அக்கிரமம் செஞ்சாலும் அவங்க குடும்பம் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு உதவி செய்யணும் தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு முஃமினும் சரி மனிதரையும் சரி அவங்களுடைய செயலை தான் நம்ம வெறுக்கணுமே வழிய அந்த மனிதர்களை அல்லாஹ் தான் படைத்தான். அப்படிங்கும்பொழுது அந்த மனிதர்களை நம்ம வெறுக்கக்கூடாது. அவங்களுடைய செயல், சைத்தானுடைய செயலை தான் நம்ம வெறுக்கணும். அவங்க செய்கிற செயலுக்கு அவங்க நல்ல விதமாக நம்ம சொல்லி புரிய வச்சா அல்ஹம்துலில்லாஹ் ஓகே, புரியலன்னா அல்லாஹ் வடிகேட்டில் விட்டுட்டான்னா என்ன சொன்னாலும் அவங்களுக்கு விலகாது. அந்த அந்த இடத்துலேருந்து நம்ம விலகிக்க வேண்டியதான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அக்கிரமக்காரனாக இருக்கும் நிலையிலும் பாதிக்கப்பட்டவனாக இருக்கும் நிலையிலும் அவனுக்கு உதவி செய் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, பாதிக்கப்பட்டவனுக்கு நாங்கள் உதவி செய்வோம், அக்கிரமக்காரர்களுக்கு நாங்கள் எப்படி உதவி செய்வோம் என்று கேட்டனர். அந்த பாருங்க, இது எவ்வளோ அந்த காலத்துல அல்ஹம்துலில்லாஹ் தெளிவாக கேட்டிருக்காங்க பாருங்க. இப்பயும் நீங்கள் கேட்கலாம், அக்கிரமக்காரனுக்கு நம்ம எப்படி உதவி செய்ய முடியும்? அதுதான் மார்க்கம், இஸ்லாம் மார்க்கத்தில் இதுதான். நமக்கு அக்கிரமம் பண்ணாலும் அவங்களுடைய செயலை வெறுக்கணுமே வழிய அந்த மனிதரை வெறுக்கக்கூடாது. அல்லாஹ் படைத்த அனைத்து மனிதர்களுமே நல்ல மனிதர்கள் தான். சைத்தான் தான் அந்த மனிதர்களை வழிக்கெடுத்து வச்சிருக்கான். அல்லாஹ் நாடுனா எல்லாரையும் நேர்வழி பெற வைக்கிற மாதிரி இந்த உலகத்தில் படைச்சிருப்பான். அப்படி தான் படைச்சான். ஆனால் சைத்தான் பேச்சை கேட்டு போகிறவங்க தான் இந்த மாதிரி வழி கெட்டு போயிட்டாங்க. அல்லாவை பற்றி நேரடியாக தெரியணும், அல்லாவை பார்க்கணும், அல்லாஹ் பக்கம் அல்லாஹ் பேச்சை கேட்கணுன்றவங்க நேர் வழியில் பெறுவாங்க. அல்லாஹ் படைக்கும்போது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்களாக இருந்தாலும் நல்ல மனிதர்களாக தான் அல்லாஹ் படைச்சிருக்கான்.
அப்படிங்கும்போது ஆதாமையே நல்ல மனிதனாக தான் படைச்சிருக்கான். சைத்தானுடைய பேச்சை கேட்டதுனால தான் அவங்க சொர்க்கத்துலேருந்து இதுக்கு வந்தாங்க. சொர்க்கத்தை உயர்ந்த சொர்க்கத்துலேருந்து பூமிக்கு வந்தாங்க. அதுதான் அல்லாஹ் படைக்கும் போதே எல்லா உயிரினத்தையும் நேரான வழியில தான் பிறக்க வைக்கிறான், படைக்கவும் செய்கிறான். நம்ம சைத்தான் இப்படி பேச்சை கேட்கறதுனால தான், சைத்தான் ஒரு விஷயத்தை அழகாக்கி காட்டுறதுனால தான் அவன் கண்ணுக்கு அழகான ஒரு செயலை, தப்பான ஒரு செயலை அழகாக்கி காட்டுனா உடனே மக்கள் அதில் மூழ்கி இதாயிடுறாங்க. அதனால தான் அல்லாஹ் படைத்தவன் எல்லா மனிதர்களும் அருமையான மனிதர்கள், அவர்களுடைய செயல்கள் தான் சைத்தானுடைய செயல்கள். இதை புரிஞ்சுக்கோங்க. எந்த மனிதருக்கும் நாம் தீங்கு செய்ய மாட்டோம். அவங்க தப்பே பண்ணாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்க, இல்லையா அந்த இடத்துல இருந்து ஒதுங்கிடுங்க, அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ், நேரான வழியை அல்லாஹ் கொடுப்பான். பாதிக்கப்பட்டவனாக இருக்கும் நிலையிலும் அவனுக்கு உதவி செய் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, பாதிக்கப்பட்டவனுக்கு நாங்கள் உதவி செய்வோம், அக்கிரமக்காரங்களுக்கு நாங்கள் எப்படி உதவி செய்வோம் என்று கேட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது கைகளை பிடித்து அக்கிரமம் செய்ய விடாமல் தடுத்து கொள்வாய். அவங்க அந்த மாதிரி அக்கிரமம் செய்யும் போது அவங்க செய்ய விடாம தடுங்க, தடுத்து கொள்வாய், இதுவே நீ அவனுக்கு செய்யும் உதவி என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்ன ஒரு அருமையான வாசகம் பாருங்க. அந்த மாதிரி அக்கிரமம் செய்ய உங்ககிட்ட ஆலோசனை கேட்டாலும், அந்த செய்ய போகும்போது யாரையாவது தாக்க போனாலும் டக்குன்னு கையை பிடிங்க. பக்கத்துல இருக்கிற மனிதர்கள் அக்கிரமத்துக்கு துணை போவாதீங்க. நண்பராக இருந்தாலும் உற்ற நண்பராக இருந்தாலும் அக்கிரமத்திற்கு துணை போவாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய வரும்பொழுது ஒரு நண்பர் நம்மளை தாக்க வரும்போது எப்படி நம்ம நண்பரை காப்பாற்றுறோம், அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு நண்பர் வந்து வேற ஒருத்தவங்களை தாக்க போகும்போது குடும்பம் மட்டும் ஆலோசனை கேட்பாங்க. யாரும் தனிமையாக யோசிக்க மாட்டாங்க. ஒருத்தவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நன்மையில் நம்ம நல்லது சொன்னால் அல்லாஹ் நமக்கு நன்மையை கொடுப்பான். அக்கிரமத்தில் துணை போவாதீங்க, அது நரகத்தை கொண்டு போகிறது தான் சேர்க்கணும்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் மனிதர்களுக்கு இந்த மாதிரி அக்கிரமம் செஞ்சாலும் அவங்களை இந்த விஷயத்துலையாவது தடுங்க, அதுவே உங்களுக்கு பெரிய, அவங்களுக்கு செய்கிற நீங்கள் பெரிய உதவி அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதுலேருந்து புரிஞ்சுக்கோங்க மாஷா அல்லாஹ். இதை அறிவிப்பவர் அனஸ் அலி அவர்கள். நூல் புகாரி 2444, முஸ்லீம்ல 5040. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இதோடைய விளக்கத்தை அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அது எந்த தப்பு செய்ய போகும்போதும், ஒருத்தவங்க தப்பு செய்ய நம்மள்ட்ட ஆலோசனை செய்யும் பொழுதும் நம்ம வாய் வழியாக அதை செய்யாதம்மா, அது தப்பு, நம்ம அல்லாஹ் பார்த்துட்ருக்கான், அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னாலும் அல்ஹம்துலில்லாஹ் அது அவங்களுக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி. அதை யாரை வந்து பாதிப்பு வர மாதிரி பண்ண போகிறாங்களோ அவங்கள காப்பாற்றின ஒரு நன்மையை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். யோசிக்க, இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க அல்லாஹ் நம்மளை எவ்வளோ கண்ணியப்படுத்தி வச்சிருக்கான் மனிதனை. எந்த ஒரு மனிதனுக்கும் தீங்கு கூட செய்யக்கூடாது, தீங்கு செய்ய நினைக்கவும் கூடாதுன்றான். அதான் இஸ்லாமுடைய மார்க்கம். மாஷா அல்லாஹ், இந்த மாதிரி ஒரு மார்க்கத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை இருக்க வச்சதுக்கே அல்லாஹ்வுக்கு பெரிய நன்றியை சொல்லணும். அல்லாஹ்வுடைய நன்றியையும் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் எப்பவுமே நம்ம பெறணும்னு அல்ஹம்துலில்லாஹ் துவா கேட்ட மாதிரியா இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.